எனக்கு அன்றைக்கு இருந்த புரிதலின்படி அந்நிய பாஷையில் ஒருவன் பேசுகிற வரைக்கும் அவன் பரிசுத்த ஆவியினுடைய ஞானஸ்நானம், பேப்டிசம் வித் ஹோலி ஸ்பிரிட் பெற்றுக்கொண்டான் என்று சொல்ல முடியாதுங்கிறது தான் என்னுடைய அன்றைய புரிதல். ஸோ அதை நான் ரொம்ப வந்து பெர்சுவேட் பண்ணேன். பீப்புளை வந்து ஃபோர்ஸ் பண்ணலை, கோச்சும் பண்ணலை, கோச்சிங்கே நான் எப்பவும் பண்ணலை. ஆனால் என்கரேஜ் பண்ணேன், இது பண்ணேன். அது வர்ற வரைக்கும் கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். பட் அதுக்கு பிறகு இப்போ ஒரு அந்த 63 2ல் 3ல் அந்த எனக்கு அபிஷேகம். அதுக்கு பிறகு ஒரு 7, 8, 9 வருஷத்துக்கு பிறகு என்னுடைய அந்த அந்நிய பாஷை புரிதலில் ஒரு சின்ன மாற்றம். என்ன மாற்றம்னா, அந்நிய பாஷை பேசுதல் என்பது ஒரு அடையாளம், ஆனால் அது ஒரு நிரூபணம் அல்ல. It is a sign, but it is not evidence of proof அப்படிங்கிறது என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங். என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங் எனக்கு என்னன்னா, ஒரு பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றிருக்கிறான்னு சொன்னால் அதுக்கு நிரூபணம் அப்போஸ்தலர் 2:4 இல்லை, அப்போஸ்தலர் 2:44. அவர்கள் தங்களுடைய எல்லாவற்றையும் விற்று தேவையுள்ளோரோடு பகிர்ந்து கொண்டார்கள். அப்போ when they got a glimpse of the heavenly glory, they loosened their grip on the earthly gold. இதுதான் என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங். ஸோ அப்போ அன்னைக்கு நீங்கள் அப்படி சொன்னீங்களே, இன்றைக்கும் நான் அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும், இன்னைக்கு காலையில் நான் ஃபுல்லாக அந்நிய பாஷை பேசிட்டு தான் வரேன். அந்நிய பாஷை நான் பேசாத நாளே கிடையாது. டெய்லி பேசுவேன், டெய்லி பேசுவேன், பேசிக்கிட்டு இருப்பேன். கொஞ்சம் ஏதாவது ஒரு இதில் ப்ராப்ளம்னா உடனே அந்நிய பாஷைக்கு போயிடுவேன்.
ஒரு செகண்ட் அண்ணா. இப்போ நீங்கள் அந்நிய பாஷை பேசும்போது நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
நான் ஒன்றும் ஃபீலிங்கெல்லாம் கிடையாது. அது இது எப்படி ப்ரே பண்ணுறேனோ அப்படிதான்.
இல்லை, சந்தோஷமா ஒரு enjoy the presence of God.
எப்போவுமே enjoying the presence of God தான்.
அப்போ எதுக்கு நீங்கள் அந்நிய பாஷை பேசணும்?
நான் பேசணும்னு கட்டாயம் கிடையாது. அது it is a part of my prayer exercise.
அப்போ அந்த எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம்ல.
நான் அதான் வந்து என்கரேஜ் பண்ணுறேன்.
ஆ
I encourage, but I don't emphasise.
ah ஆ
நான் வந்து அவங்கள செய்யுங்கன்னு சொல்லி ஊக்குவிக்கிறேன். பட் இதுதான் சொல்லி நான் சாதிக்கலை. அதுக்கு சாதிக்கிறதுக்கு பைபிளில் எனக்கு இடம் இல்லை. ஸோ இன்னைக்கு என்னுடைய இது என்னன்னு சொன்னால், நான் குழந்தையாக இருந்த பொழுது குழந்தைய போல பேசினேன். அதை பற்றி அந்நிய பாஷை இதை பற்றி பேசும்போது தான் அவர் சொல்கிறார், குழந்தை போல யோசித்தேன். நான் புருஷனான போதோ குழந்தைக்கு ஏற்றவைகளை ஒழித்து விட்டேன்கள். அப்போ தப்புன்னு அர்த்தம் கிடையாது. இப்போ அது என்னுடைய ப்ரையாரிட்டி கிடையாது அப்படின்னு சொல்லி.
உங்களுடைய ஆரம்பம் வந்து ஒரு பெந்தேகோஸ்தே அனுபவத்தோடு ஆரம்பிச்சிருக்குது. தேரி காட்டுக்குள்ளே கடந்து அந்நிய பாஷை பேசி, and also பிளஸ்ஸோ கேம்ப்லலாம் உங்கள் மூலமாக ஈவன் நாங்கள் கேள்விப்பட்டோம், அண்ணன் மோகன் சி வந்து உங்களுடைய கேம்பில் வந்து
Yes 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 Yes. 74ல 75ல கேம்ப்ல வந்து தான் அபிஷேகம் பெற்றார்.
அபிஷேகம் பெற்று.
அன்னைக்கு நல்லா பிரசங்கம் பண்ணி முடிக்கும் போது தான் அவர் அபிஷேகம் பெற்றார்.
ஸோ இவ்வளோ ஒரு எவிடன்ஸ் இருக்கும்போது இப்போ ஒரு பெண்டிகாஸ்டல் மூமெண்ட்டில் இப்போ வந்து நம்ம வந்து அந்நிய பாஷை பேசி ஆவியில் நிரம்பி ஜெபம் பண்ணும்போது அங்கே ஒரு பிரேக் த்ரூவை நம்ம பார்க்குறோம்.
கண்டிப்பா.
அதை ஏன் நம்ம எம்ஃபசைஸ் பண்ணக்கூடாதுன்றது தான்.
நான் இப்போ இல்லைன்னு சொல்லலையே.
ஓகே.
நான் இல்லைன்னு சொல்லலையே. அது ஐ ஃபுல்லி என்டார்ஸ்.
ம்
அப்படி ஒரு கூட்டத்தில் இருந்தால் நான் அப்படியே எல்லாரோட நான் தான் அதிகமாக என்ஜாய் பண்ணுவேன்.
ஓகே.
ஐ மீன் அதில் அதனுடைய இம்பார்ட்டன்ஸ் அண்ட் சிக்னிஃபிகன்ஸ் வந்து கொஞ்சம் கூட நான் வந்து அதை வந்து டிக்ரையோ டிமினிஷோ பண்ணவே இல்லை.
ஒருவேளை நீங்கள் இந்த பைபிள் ஸ்டடிக்குள்ளேயும் டீச்சிங்குள்ளேயும் நீங்கள் அதிகமாக கர்த்தர் உங்களை நடத்துனதுனால இந்த gifts of the spirit, move of the spirit, ஆவியினால் நடத்தப்படுதல், அதில் நீங்கள் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணாமல்.
No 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 no. இன்னைக்கு வரைக்கும் எனக்கு வந்து I balance scripture and spirit.
Okay.
நீங்கள் இந்த இத்தனை பேருக்கு அவன் பொண்டாட்டியாக இருந்தாலே இவளை வந்து இப்போ வந்து அங்கே போனால் யாருக்கு பொண்டாட்டின்னு கேட்டாங்கல்ல, யாருக்கு மனைவின்னு.
ஆமாம் ஆமாம்.
அப்போ ஆமாம், அப்போ ஆண்டவர் என்ன சொன்னார்?
சதுசேயர்கள் கேட்டாங்க.
நீங்கள் தேவனுடைய வசனத்தையும் தேவனுடைய வல்லமையையும் அறியாதபடியால் தப்பான எண்ணம். அப்போ இந்த ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணணும்.
ம் ம்
God scriptures and God spirit. இன்னைக்கு வரைக்கும் பெர்ஃபெக்டாக நான் பேலன்ஸ் பண்ணுறேன்.
Praise God.
இதுக்காக அதை சாக்ரிஃபைஸ் பண்ண மாட்டேன், அதுக்காக இதை சாக்ரிஃபைஸ் பண்ண மாட்டேன். ஒரு டிஃப்ரென்ஸுமே கிடையாது.
பொதுவாக இந்த speaking in tongues, gifts of the spirit, move of the spirit, அப்புறமா தீர்க்க தரிசன ஊழியம், டெலிவரன்ஸ் மினிஸ்ட்ரி பண்ணுறவங்க வந்து இந்த டீச்சிங்கில் வந்து அதிகமான ஒரு கான்சன்ட்ரேஷன் இல்லாமல் போகிறாங்க.
ஆமாம்,
இந்த டீச் பண்ணுற டீச்சர்ஸு ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் டீச் பண்ணுறாங்க. அவங்க ஜெபம் கடைசியில் பார்த்தீங்கன்னா, அன்பின் ஆண்டவரே இந்த நேரத்துக்கு தோத்திரம், இயேசு நாமத்து பிதாவே.
அது இம்பேலன்ஸ். நான் இம்பேலன்ஸ் இல்லைங்கிறேன்.
ஓகே.
ஆனால் அவர் சொல்லுவாங்க, only word dries up, only spirit blows up, word and spirit grows up.
ம்
அதான் நான் சொல்கிறேன். கரெக்ட், ரொம்ப கரெக்ட்.
So உங்களுடைய ஊழியத்தில் the word and the spirit ரெண்டும் ஒரு பியூட்டிஃபுல் பிளெண்டு.
Well said.
அதுதான் அந்த 70s 80s ரிவைவலுக்கு very powerful. Cannot deny that
Blood மட்டும் இல்லை, balance.
balance.
ம்
Sometimes it may blend but it may not balance. Lopsided ஆகும். பட் என்னுடைய இதில் வந்து யாருமே கொஸ்டினே பண்ண முடியாது. I know for sure. இது இல்லாமல் அதில் பிரயோஜனம் இல்லை, அது இல்லாமல் இதுக்கும் பிரயோஜனம் இல்லை. ரெண்டும் இருக்கணும். இது நியூ டெஸ்டமெண்ட் பேஜஸ் எல்லாத்துலேயும் ரெண்டும் இருந்துச்சு. ஒரு இடத்துலையாவது நீங்கள் வந்து that is more important அந்த அதரே கிடையாது. இப்போ ப்ராப்ளம் என்னன்னா, இந்த வேர்ட் ஆஃப் காடை குறைச்சி ஸ்பிரிட் ஆஃப் காடை கூட்டியாச்சு.
ஆ ம்.
அப்போ என்ன இம்பேலன்ஸ், அப்போ என்ன எரர், அப்போ என்ன துருபதேசம் எல்லாம் வந்துருதுல்ல, வந்துருச்சு இல்ல. இப்போ சிஎஸ்ஐக்குள்ள, சிஎஸ்ஐ அந்த அவங்களுக்குள்ளெல்லாம் ஃபால்ஸ் டாக்டர் ஜாஸ்தி கிடையாது. ஃபால்ஸ் டாக்டர் நிறைய வந்து பெண்டிகாஸ்டலுக்குள்ள தான். ஏன் அவன் வந்து அந்த இன்னும் வந்து ஒழுங்காக டெய்லி அந்த ஒவ்வொரு சண்டே சர்வீஸ்லேயும் முதலாம் பாடம், ரெண்டாம் பாடம், சங்கீதம் பாடுவோம், விசுவாச பிரமாணம், அதுக்குள்ளே கரெக்டாக அந்த ஸ்ட்ரக்சருக்குள்ளே இருக்கிறாங்கல்ல. இங்கே அது இல்லைல்ல, இங்கே விட்டுட்டோம்ல. அவங்க வாசிக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம வாசிக்காமல் விட்டுட்டோம்ல. அப்போ அந்த பிள்ளைய வந்து குளிப்பாட்டிட்டு, குளிப்பாட்டின தண்ணியை தான் கொட்டணும், பிள்ளையும் கொட்டியாச்சு. We have thrown the baby also with the bath water. That is the problem. So நான் என்ன சொல்கிறேன்னா, இவங்களுக்கு அவங்க வேணும், அவங்களுக்கு இவங்க வேணும். பெண்டிகாஸ்டல்ஸுக்கு நான் பெண்டிகாஸ்டல்ஸ் வேணும், நான் பெண்டிகாஸ்டல்ஸுக்கு பெண்டிகாஸ்டல்ஸ் வேணும். இது ரெண்டு பேரும் வேணும். இந்த ரெண்டு பேரும் என்னைக்கு தங்களுடைய குறைகளையும் நிறைவுகளையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பகிர்ந்து கொண்டு ஒரு உடன்பாட்டிற்குள் வர்றாங்களோ அதை ஒரு பரிசுத்தமான விவாகம்னு நான் சொல்லுவேன், ஹோலி மேட்ரிமோனி. அது வர்றதுதான் இந்த நம்ம எழுப்புதல்னு சொல்றதனுடைய கடைசி கட்டமாக இருக்கும்.